ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? I am life coach and career coach. கார்த்திக்கும் அவங்க அப்பா ரவியும் பேசிக்கிட்டாங்க. அப்போ நீங்கள் நிறைய புக்ஸ் படிக்கிறீங்க, இந்த க்ரோ ஆஃப் ரிச்சு, you கேனுன்ற மாதிரி நிறைய புக்ஸ் படிக்கிறீங்க. அப்படியே நம்ம லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுறோமே, ஏன் இவ்வளோ ஸ்ட்ரகிள் நமக்கு இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருந்தப்ப பக்கத்தில் இருந்த அவங்க தாத்தா, புக்ஸ் எல்லாம் படித்து அவன் மூளையில் இருக்கா இல்லை அந்த அலமாரியில் இருக்கான்னு கேளு அப்படின்னு. ஒன்றெல்லாம் அவங்க அப்பா ரவி யோசிக்க ஆரம்பித்தார். நிறைய படிக்கிறோம் நம்ம, வெறும் படிக்கிறது மட்டுமே இருந்தால் நம்ம லைஃப்பில் எப்படி சாதிக்க முடியும்? ஒரு விஷயத்தை படிக்கிறது எல்லாரும் படிக்கலாம், இல்லை படிக்காமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் படித்த விஷயத்த நம்ம லைஃப்பில் சாதிக்கணும்னா அதுக்கு வேண்டிய ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும், ஒரு செயல்பாடை கொண்டு வரணும். அப்போ தான் அந்த லைஃப்பில் நம்ம சாதிக்க முடியும். ஜஸ்ட் படிச்சுட்டே இருந்தால் நம்ம சாதிக்க முடியாது. நிறைய படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு படிச்சிருந்தா ஹெவி பர்டன் ஆகிட்டு மூளை தான் ரொம்ப ப்ரெஷர் ஆகும். இன்னைக்கு இது ஒரு விஷயத்தை படித்தோமா, இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், what I learn அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு செயல்பட ஆரம்பிக்கணும். அதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் கற்றுக்கிட்ட வாட்டி அடுத்த விஷயத்தை படிக்கணும். இதுலேருந்தே நான் கற்றுக்கல, நான் இந்த புக் எடுத்தேன், இந்த சாப்டர் ஃபுல்லாக ஃபினிஷ், அடுத்த புக் எடுத்தேன் ஃபினிஷ். என்ன நமக்கு என்ன ரன்னிங் ரேஸாக வைக்கிறாங்க, இதுலேருந்து இது முடிச்சுட்டேன், அதுலேருந்து அது முடிச்சுட்டேன், வேகமாக வர்றதுக்கு. அந்த புக்கிலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட, what you learn, என்ன நீ கற்றுக்கிட்ட, எதை அதனால உனக்கு என்ன யூஸ் ஆச்சு, நீ என்ன விஷயத்தை கற்றுக்கிட்ட, ஒரு படம் பார்க்குறோமா அதுலேருந்து நமக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிச்சு, என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணோம்னா நாமளும் லைஃப்பில் நிறைய சக்ஸஸ் ஆகலாம். ஜஸ்ட் படிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே தெரியாது. படித்ததில் வச்சு என்ன நம்ம லேர்ன் பண்ணணும்னு கற்றுக்கணும். ஓகேவா? பாய்.